தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மனித உரிமைகள் கழகம் அரசியல் கட்சி. தற்போது சேலம் மாவட்டம் மேச்சேரி பேரூராட்சிக்கு உட்பட்ட 4வது புதிய வார்டில் இருக்கிற கழிவறை வந்து ஒரு 20 நாட்களுக்கு மேலாக சுத்தம் செய்யப்படாமல் ரொம்ப சீரற்ற முறையில் நோய் தொற்று பரவும் அபாயத்தில் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற பெண்கள், குழந்தைகள் அந்த கழிவறையை பயன்படுத்தாத சூழ்நிலையில் ஒரு சொல்லாத ஒரு துயரத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த கழிவறையை ஒட்டின அரசு நிலத்தில் கோயில் கட்டுவதாக ஒரு சிலர் முற்படுவதாக தகவலும் வந்திருக்கு. இதை சார்ந்து அந்த சத்தியபாமா அறக்கட்டளைங்கிற நிறுவனத்திடம் அங்கே இருக்கிற மக்கள் முறையிட்டிருக்கிறாங்க. அவங்க அது சார்ந்து பொதுப்பணித்துறைக்கும் பேரூராட்சி நிர்வாகத்துக்கும் பல முறை மனு கொடுத்தும் முறையிட்டும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத இருக்கிற நிலையில் இதில் மனித உரிமைகள் கழகம் தலையிடுற சூழ்நிலை வந்திருக்கு. இதை உள்ளாட்சி நிர்வாகம் தலையிட்டு சரி செய்ய கொடுக்காத பட்சத்தில் பல்வேறு போராட்டம் நடத்த திட்டமிட்டிருக்கோம்.